எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் என்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோவை பார்த்துருக்கோம், யாரும் கேர்லெஸ்ஸே பண்ண மாட்றாங்க. பெரிய விஷயம் இதெல்லாம் வந்து வருங்காலத்தில் செய்வதற்கு ஆள் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுங்க. காதிலே போட்டுக்க மாட்டீங்க, பார்க்கவும் மாட்டீங்க. அப்படி ஒரு சப்ஜெக்ட் இது. பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட்டு, கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்டு, கண்ணை நல்லா கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்டு. நம்ம அற்புதமான இந்த இந்துப்பு திப்பிலி இசைந்த ரோகிணி நந்திப்பூச்சாற்றால் நயந்தரித்த அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே என்று ஒரு பாடல் பாடி அதனுடைய பொருள்லாம் வைத்து இந்த கண் ஒளி மருந்து, கண் ஒளி மூலிகைகள் அப்படின்னு காமிச்சோம். அதில் இப்போ வரக்கூடிய அற்புதமான இந்த வெயிலில் வச்சு எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இந்த பாட்டிலில் நேற்று இருத்த எண்ணெய் இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்க முடியும். இதில் ஒரு பொட்டு கண்ணில் விட கண்ணில் உள்ள தூசுலாம் அழுக்கெல்லாம் நீங்கி கண்ணை பளிச்சென்றாக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த இந்து புத்திப்பிள்ளி இசைந்த பீத ரோகிணி நந்திப்பூ சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. இப்படி ஒரு அற்புதமான பதிவு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, பெரிய விஷயம் இதெல்லாம். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். சிவாய நம. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இந்த கண்ணொலி மருந்து அது வெயிலில் வச்சு எப்படி இறங்குது பாருங்கள். இதனுடைய பாட்டு நம்ம அருமையாக ஒரு தடவை பாடிடலாம். இந்து புத்திப்பிள்ளி இசைந்த பீத ரோகிணி நந்திப்பூ சாற்றால் நயந்து அரித்து அந்த கண் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. பாருங்க, நம்ம அந்த பாட்டிலில் இருக்கிறோம். இவ்வளோ எண்ணெய் இறங்கிக்குது, இன்னும் இறங்கும். இப்படியாக வெயிலில் வைத்து சூரிய ஒளி பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருத்து வச்சாதான் எண்ணெய் லேசான விஷயம் கிடையாது. ஒரு பொட்டு விட்டாவே கண்ணெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். நல்லா அருமையான பவரு கண்ணொளி மருந்து. இந்து புத்திப்பிள்ளி இசைந்த பெய்த ரோகிணி நந்தி பூச்சாற்றால் நயந்து அரைத்த அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. பாட்டிலேயே மருந்தும் இருக்குது, பொருளும் இருக்குது, அதனுடைய மகத்துவமும் இருக்குது. தெரிஞ்சுங்க, புரிஞ்சுங்க. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய் நம. கட் பண்ணி.